ஏன்னா அவன் வந்து உங்களுக்கு பண்ணை கட்டி தரேன்னு சொல்லிட்டு 2 லட்சம் 3 லட்சத்தை வந்து உங்கள்கிட்ட இருந்து சுருட்டிட்டு பண்ணை ஆட்டை வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அந்த காசே வந்து சேராது. வந்து நீங்கள் அறுத்து கூட ஆட்டுக்கு உணவாக போட்டுடலாம். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீவன செலவு நீங்களே மிச்சம் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம்லேருந்து. Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Aadu Valarpu பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க Youtube இல். ஆடு வளர்க்குங்கன்னா வந்து நீங்கள் ஆட்டு பண்ணை வச்சிங்கன்னா மாதம் 1 லட்சம் சம்பாதிக்கலாம், 1.5 லட்சம் சம்பாதிக்கலாம் அப்படிம்பாங்க. அதை நம்பியெல்லாம் ஏமாந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போயிடுவீங்க. ஏன்னா அவன்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணை கட்டி ஆடு வளர்த்துற மாதிரி உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வந்து நாங்களே பண்ணை அமைச்சு தரோம் அப்படிம்பாங்க. பண்ணை வந்து உங்களுக்கு மாதத்துக்கு நீங்கள் இப்போ 20,000 30,000 விட்டுக்கலாம், 50,000 விட்டுக்கலாம் அப்படிம்பாங்க. நீங்கள் அவ்வளோவாலாம் எடுத்த உடனே வந்து அவ்வளோவெல்லாம் பண்ணிங்கன்னா வந்து ஆடு வளர்ப்பில் வந்து நீங்கள் லாபம் பார்க்க முடியாது. ஏன்னா அவன் வந்து உங்களுக்கு பண்ணை கட்டி தரேன்னு சொல்லிட்டு 2 லட்சம் 3 லட்சத்தை வந்து உங்கள்கிட்ட இருந்து சுருட்டிட்டு பண்ணை கட்டி கொடுத்துட்டு ஓடியே போயிடுவான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குட்டி வாங்கி விட்டிங்கன்னா போட்ட காசு எடுக்கிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிரும். அதனால் வந்து புதுசாக ஆட்டு பண்ணையை ஆரம்பிக்கிறவங்க வந்து பண்ணை கட்டி ஆரம்பிக்கிறான்னு இருக்கிறவங்க வந்து நம்ம வீடியோ பார்க்காதீங்க. ஏன்னா நம்மளது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போகிற மாதிரி தான் இருக்குது நம்ம சொல்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஆடுங்க, வெள்ளாடு. நம்மளது வந்து 3 வெள்ளாடு வாங்கி விட்டோம். 3 வெள்ளாடு வாங்கி விட்டதில் வந்து பார்த்திங்கன்னா 3 வெள்ளாடு வந்து குட்டி போட்டுச்சுங்க. 6 குட்டி இருக்குது. 3 வெள்ளாடு வந்து 30,000 ரூபாய்க்கு வாங்கினோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு குட்டியும் வந்து 4 மாதம் ஆயிடுச்சு. நம்ம ஒரு 6 மாதம் வரைக்கும் வளர்த்துவோம். இது வந்து நாங்கள் வந்து பண்ணையெல்லாம் கட்டவே இல்லை. இங்கே பாருங்கள், ஓப்பனாக தான் வெளியே கயிறு போட்டு கட்டிக்கிறோம். ஒரு கயிறு, ஒரு குட்டி கட்டிக்கிற கயிறு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15 ரூபாய் 20 ரூபா தான் வரும். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே கம்மி. உங்களுக்கு ஆடு வாங்குறதுக்கான காசு மட்டும்தான் இதில். அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் ஆட்டு பண்ணை முழுசாக வந்து ஆட்டு பண்ணை வைக்கிறேன்ட்டு வச்சிங்கன்னா நீங்கள் ஆட்டுக்கு தீவனம் வாங்கி போட வேணும். தீவனம் வாங்கி போடுறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தீவனம் வந்து தனியாக காசு போட்டு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கட்டுப்படியே ஆகாது. நீங்கள் வந்து எப்பவுமே வந்து ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ண வேணும். ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்னா என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விவசாயம் பண்ணுற ஆளுங்களாக இருக்க வேணும். நீங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தோட்டத்தில் வந்து ஆட்டுக்கு தேவையான தீன் வந்து நீங்களே உருவாக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தோட்டத்தில் போட்டிருந்தோம். வேர்க்கடலை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர் போட்டு வச்சுக்கிறோம். நம்ம முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க வேர்க்கடலை உற்பத்தி செய்கிறது எப்படின்ட்டு. அந்த வேர்க்கடலை தான் வந்து நம்ம ஆட்டுக்கு இது தீவனமாக போட்டுட்டு இருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு அடமழை காலத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பேக்கப் மாதிரி. உங்களுக்கு அவசரத்துக்கு எங்காவது வெளியே போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி வேர்க்கடலை கொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொடியை வந்து நீங்கள் தீவனமாக போட்டுக்கலாம். அப்போது நான் சொன்னேன்ல, உங்களுக்கு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தான் Aadu Valarpu செட் ஆகும் அப்படின்னு. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காடில் தோட்டத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டுக்கு தேவையான இது இருக்கும், புல் இருக்கும். நீங்கள் அந்த புல்லை பிடுங்கி போட்டுக்கலாம். இப்போது நீங்கள் வந்து உங்கள் தோட்டத்துலேயே வந்து ஆட்டுக்கான தீவனம் வந்து உருவாக்கிக்கலாம். அது வந்து நான் சொன்னது தான். ஒன்று நிலக்கடலை வந்து போட்டிருந்தீங்கன்னா அது அந்த நிலக்கடலையோட கொடி வந்து உங்களுக்கு ஆட்டுக்கு தீவனமாயிரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வாழை பயிரிட்டிருந்தீங்கன்னா வாழையில் வந்து பக்கவாட்டில் வந்து கன்று வளர்ந்துருக்கும். அந்த கண்ணை வந்து அறுத்து நீங்கள் மாட்டுக்கு ஆட்டுக்கெல்லாம் தீவனமாக போட்டுடலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரப்புலலாம் வந்து பார்த்திங்கன்னா புல் முளைச்சிருக்கும். அந்த புல்லெல்லாம் வந்து நீங்கள் அறுத்துட்டு வந்து போட்டுடலாம். அது போக நீங்கள் ஒரு 5 சென்ட் 10 சென்டில் வந்து மாட்டு தீவன பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புல் சீமை புல்லுமாங்க. அந்த சீமை புல் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஆட்டுக்கு தீவனமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வெளியே வந்து தனியாக வந்து ஆட்டுக்கு தீவனம் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுக்கான அமௌண்ட்டு மிச்சமாகுது. இப்போ நீங்கள் காடு தோட்டம் இல்லாமல் தனியாக ஆட்டு பண்ணை மட்டும் ஆரம்பிச்சிங்கன்னா எல்லாமே நீங்கள் காசு போட வேண்டியதாக இருக்குது. பணம் வந்து ஆல்ரெடி அவன் செட்டு போட்டு கொடுத்துட்டு உங்கள்கிட்ட 2 லட்ச ரூபாய் பிடுங்கிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதுக்கு தீவனம் வாங்கி போடணும். தீவனம் அவன் சொல்கிறத அவங்ககிட்டயே வாங்குற மாதிரி அவனை ஒரு ஏஜென்ட் பிடிச்சி விட்டான்னா நீங்கள் அவங்ககிட்ட தீவனம் வாங்கினீங்கன்னா அவனுக்கு தான் காசு வைப்பாங்க. கடைசியில் நீங்கள் ஆட்டை வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அந்த காசே வந்து சேராது. அதனால் ஆடு வளர்ப்பு வந்து யாருமே அப்படி நம்பி போயிடாதீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் ஓப்பன்லேயே கட்டி வளர்த்தலாம் ஆடு. அதுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக நோயெல்லாம் வராது. வெள்ளாட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்தால் மட்டும் நாங்கள் தனியாக வந்து அங்கே சாலை ஓட்டு வச்சு அதுக்குள்ள சாலைக்குள்ள ஆடுகளெல்லாம் கட்டிக்குவோம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தோட்டம் வந்து ஒரு பயிர் முடிஞ்சிச்சு, இன்னொரு பயிர் போடுறதுக்கு டைம் இருக்குது, ஒரு மாதம் இருக்குன்னா நாங்கள் இப்படியே கயிறோட ஆட்டை வந்து அறுத்துட்டு அவுத்துட்டு போய் அங்கே காட்டில் கட்டி மேய்ச்சிட்டு வந்துடுவோம். இப்படித்தான் வந்து நாங்கள் ஆடு வளர்த்திட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு 30,000 ரூபா நாங்கள் போட்டு 3 ஆடு வாங்கிக்கிறோன்னா எங்களுக்கு வந்து ஆடோட வந்து குட்டி ஓட்டுச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டியோட வாழ்நாள் வந்து 6 மாதம். 6 மாதங்கிற போது உங்களுக்கு அது வந்து விற்கிற டைம் ஆகிரும். விற்கிற கரெக்டாக இருக்கும். நீங்கள் 8,000லேருந்து 10,000 வரைக்கும் விற்கலாம் ஒரு குட்டி. அது போக அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து அடுத்த ஈத்துக்கு வந்து உங்களுக்கு சினையாயிரும். குட்டி ஓட்டு ஒரு 3 மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஈத்துக்கான சினையாயிரும். அதனால் உங்களுக்கு தொடர்ந்து வருமானம் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் அது போக ஆட்டுப்புழுக்கை வந்து நீங்கள் உங்கள் தோட்டத்துக்கே வந்து சாணமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதுக்கு தண்ணி காட்டுறீங்களா, ஆட்டுக்கு தண்ணி காட்டுறது வந்து இந்த புண்ணாக்கு இருக்குது, வேர்க்கடலை புண்ணாக்கு. வேர்க்கடலை புண்ணாக்கு வாங்கி காட்டிக்கலாம் தண்ணியில் கரைச்சி. இல்லைன்னா வந்து மக்காசோளத்தை வந்து அரைச்சி வச்சிட்டிங்கன்னா மக்காசோளத்தை மாவை வந்து நீங்கள் கரைச்சி அதையும் தண்ணியாக காட்டிக்கலாம். இதுதான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இப்போ நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து ஆட்டுக்கான தீவனம் வந்து நீங்கள் வெளியிலலாம் போக வேண்டாம் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்மளோட வாழைத்தோட்டம் தான். வாழைத்தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு வாழைக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பக்கவாட்டில் வந்து சின்ன கன்று வந்திருக்கும். இது நம்மளுக்கு தேவையில்லாத கன்று. இந்த கன்றுகளை வந்து நீங்கள் அறுத்து ஆட்டுக்கு தீனா போட்டுக்கலாம். அது போக வாழைக்காட்டுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு புல் முளைச்சிருக்கும், செடி, கீரை. இது வந்து கீரை செடி. இதை வந்து நாங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் வியாபாரம் பண்ணல. இதை வந்து நீங்கள் அறுத்து கூட ஆட்டுக்கு உணவாக போட்டுடலாம். இது வந்து நம்ம வேரோட பிடுங்கல. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மறுபடியும் தளைஞ்சிச்சுன்னா வந்து மறுபடியும் வந்து நம்ம ஆட்டுக்கு பிடுங்கி அறுத்து போட்டுக்கலாம். அதனால் வந்து நான் வேரோட இந்த செடியை பிடுங்கல. போதுடுவோம்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு நம்ம ஆட்டுக்கு அளவாக பிடுங்கியாச்சு. ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வரோம். கீரையாக எல்லாமே கீரையை கொண்டு வரோம். இதை கொண்டு போய் நம்ம ஆட்டுக்கு போட்டு பார்க்கலாம், சாப்பிடுதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. போதும்ல. நமக்கு ஆடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உற்சாகமாயிடுச்சுங்க. நமக்கான உணவு ஒருத்தன் கொண்டு வந்துட்டான்டா அப்படின்ட்டு ரெடியாக இருக்குதுங்க. இதை வந்து நம்ம பிரித்து பிரித்து கொடுக்க வேணும். இல்லைன்னா ஆட்டுகளுக்குள்ள அடித்தடி வந்துடும். மேலே ஏறுது பாருங்க. நீங்கள் புதுசாக ஆடு வளர்த்துனீங்கன்னா பயந்துக்கும். இதை வந்து நீங்கள் டெய்லி பழக்கப்படுத்த வேணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை கண்டாவே வந்து தேடி வருங்க ஆடுங்க.
இப்போது இந்த மாதிரி இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தீவன செலவு நீங்களே மிச்சம் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம்லேருந்து 1 மணி நேரம் மட்டும் இந்த ஆட்டுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப நேரமெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. கொஞ்சம் வரத்தீவனம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிலக்கடலை கொடி போட்டுக்கலாம், செடி. அது போக பச்சை தீவனம் போடுறோன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு கீரை இந்த மாதிரி, இல்லைன்னா ஒரு நாளைக்கு புல், ஒரு நாளைக்கு சேம புல், இந்த மாதிரி உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை அறுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டுக்கான இது தீவனம் கிடைச்சிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளது வந்து 4 6 குட்டி இருக்குதுன்னா 6 குட்டியில் வந்து 4 கிடாய் இருக்குது. இது 2 கிடாய். கிடாய் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் பெருசாயிரும். இதே வந்து கிடாய்ங்கிறது வந்து ஆண், இது வந்து ஆண், அது வந்து பெண். அந்த ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா பெண் குட்டிக. இந்த ரெண்டு இதுவும் இன்னொன்று. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் பெருசாகாது, கொஞ்சம் டைம் ஆகும். இதே ஆட்டு கிடாயாக இருந்தால் சீக்கிரம் பெருசாயிரும். நீங்கள் வந்து ஆட்டு பண்ணையில் போய் சிக்கிக்காமல் இந்த மாதிரி எளிமையாக ஆடு வளர்த்துங்க. இயற்கையுடன் இணைந்து ஆட்டு வளர்த்துங்க. அதாவது ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணுவீங்கள்ல, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் விவசாயத்துடன் கூடிய ஆட்டு பண்ணை வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இதில் வந்து நீங்கள் பலன் கிடைக்க முடியும். தனியாக ஆட்டு பண்ணை வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்காது. செட்டு போட்டு வந்துட்டு ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. இது வந்து நீங்கள் விவசாயத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு சைடு இன்கம்மாக இந்த மாதிரி ஆடு வச்சு வளர்த்திட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஏன்னா நீங்கள் விவசாயம் உங்கள் தோட்டத்தில் வேலை செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதுங்களுக்கு நீங்கள் எப்படி இருந்தாலும் தோட்டத்தில் வந்து புல்ல இருப்பீங்க, அப்படியே கொண்டு வந்து ஆட்டுக்கு போட்டுருவீங்க. உங்களுக்கு தேவையான குப்பை வந்து இதுலேருந்து ரெடி ஆகிக்கும். உங்களுக்கு எப்பப்போ தேவையோ, உங்களுக்கு செலவுகள் வந்து தேவை, நீங்கள் கடன் வாங்கணும் அப்படிங்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஆட்டுக்குட்டி வளர்த்தி வச்சுருந்தீங்கன்னா ஒரு குட்டியை விற்று நீங்கள் உங்களோட பண தேவையை பூர்த்தி செஞ்சுக்கலாம். இதுதான் வந்து ஒருங்கிணைந்த விவசாயம் அப்படிங்கிறது. இப்போ வந்து விவசாயம் பண்ணுறவங்க எல்லாமே வந்து விவசாயத்தில் வந்து லாபம் பார்க்குறாங்கன்னா முடியாது. முழுசாக வெறும் விவசாயத்தை மட்டுமே பண்ணால் இந்த மாதிரி ஆடு வளர்த்தல், மாடு வளர்த்தல், கோழி வளர்த்தல், இந்த மாதிரி ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணால் மட்டுமே தான் அவங்க லாபம் பண்ண முடியும். ஏன்னா அவங்க அப்பப்போ பண தேவையை வந்து இந்த மாதிரி சைடில் ஆடு மாடு கோழி வளர்த்துறதுனால தான் வந்து அவங்க வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.